அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் திறனாய்வு தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்விற்கு இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று மாலை வரை விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தோம்னா ஐம்பது ரூபாய். சரிங்களா? ஒரு மாணவ மாணவிக்கு வந்து ஐம்பது ரூபாய் தான் தேர்வு கட்டணம் வந்து கொடுத்துருக்காங்க. உங்கள் ஃபார்ம் வந்து ஸ்கூல்லேயே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோ ஒட்டி உங்கள் சைன், பேரண்ட் சிக்னேச்சர்லாம் வந்து நீங்கள் கொடுக்கணும். அதில் வந்து முக்கியமாக இந்த டிசபிலிட்டி வந்து கரெக்டாக கொடுக்கணும். நீங்கள் மாற்றுத்திறனாளியா இல்லையா அப்படிங்கிறத சரியான தகவல் உள்ளீடு செய்யணும். அதே போல் உங்களுடைய கேட்டகரி, நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் வருவீங்க அப்படிங்கிறத கரெக்டாக கொடுக்கணும். பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா, அதில் என்னென்னலாம் காலம் இருக்கோ எல்லாத்தையும் கரெக்டாக கொடுக்கணும். ஏன்னா நமக்கு வந்து தேர்வு பட்டியல் எப்படி வெளியாகும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் தேர்வு எழுதினவங்களிலிருந்து ஐநூறு மாணவிகள் ஐநூறு மாணவர்களை வந்து இடஒதுக்கீடு முறை அடிப்படையில் தான் தேர்வு செய்வாங்க. அப்படி தேர்வாகிறவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடத்திற்கு ஒரு பத்து மாதங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய் வீதம் பத்தாயிரம் ரூபா, ஒரு வருஷத்துக்கு வந்து பத்தாயிரம் ரூபா. எது வரைக்கும்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம லெவன்த்து டுவெல்த்து நீங்கள் இளநிலை பட்டப்படிப்பு வரைக்கும் நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பத்தாயிரம் ரூபா நமக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபா வீதம் வந்து கொடுப்பாங்க. அதனால் இந்த வாய்ப்பினை வந்து எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். அதிகமான அளவு மாணவ மாணவிகள் வந்து பங்கேற்க செய்யணும். சரி, யார் யாரெல்லாம் பங்கேற்கலாம் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஏற்கனவே போ சென்ற வருடம் வந்து அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். போன வருஷம் வந்து அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த மா படித்து முடித்த மாணவ மாணவிகள் இந்த வருஷம் இப்போ வந்து படித்து முடித்து நீங்கள் வந்து லெவன்த்து சேர்ந்துருப்பீங்க. லெவன்த்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து இந்த தேர்வு எழுதலாம். அப்போ சே போன வருஷம் வந்து அரசு பள்ளியில் டென்த்து எழுதி முடித்து இந்த வருஷம் இப்போ லெவன்த்து படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் வந்து இந்த தேர்விற்கு தே விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். சரிங்களா? அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம அதிகமான அளவு மாணவர்கள் மாணவிகள் வந்து பங்கேற்க செய்யணும். இதுக்கு வந்து இப்போ நமக்கு என்ன அந்த ப்ரெஸ் நியூஸில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு முதலமைச்சரின் திறனாய்வு தேர்வு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மாணவர்களின் விவரங்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்தல், கால அவகாசம் நீட்டித்தல் தொடர்பாகன்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் மாநில பாடத்திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் பத்தாம் வகுப்பு பயின்று இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணாக்கர்களின் விவரங்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமையாசிரியர்கள் டிஜிஇ இணையதளம் வழியாக இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதிவேற்றம் செய்திட கால அவகாசம் வழங்கப்பட்டது. தற்பொழுது இக்கால அவகாசம் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீட்டிக்கப்படுகின்றது என்ற விவரத்தினை வந்து தெரியப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு லாஸ்ட் டேட் எப்போ? மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம். நீங்கள் வந்து மா அதிக அளவு இந்த இதை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி நிறைய மாணவ மாணவிகள் வந்து இதை பங்கேற்க செய்யணும். ஏற்கனவே அவங்க வந்து நைன்த்து டென்த்து படித்ததுலேருந்து தான் கொஷின் வரப்போகுது. மேக்ஸ் வந்து அறுபது மார்க்கு, சயின்ஸும் சோசியலும் சேர்ந்து அறுபது மார்க்கு. சென்ற வருடம்னு கட் ஆஃப் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. நூற்றி இருபதுக்கு வந்து ஒவ்வொரு கேட்டகரியிலுமே கிட்டத்தட்ட ஆவரேஜ் நாற்பத்தஞ்சு நாற்பத்தி எட்டுலேயே வந்து நமக்கு வந்து கிடைச்சிது. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதிகமான அளவு மாணவ மாணவிகளை வந்து இதில் வந்து பங்கேற்பதற்கு ஆசிரியர்களாகிய நாம் நம்மளுடைய முழு ஒத்துழைப்பு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அனைவருக்கும் மிக்க நன்றி.